வணக்கம். 2026 2027 ஆகிய வருடங்களில் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கான பெற்றோர்களை, மாணவர்களின் பெற்றோர்களை ஆலோசனை கூறி பிள்ளைகளை வழிநடத்த உதவுகின்ற காணொளியாக இக்காணொலியை பதிவேற்றம் செய்கின்றேன். இதில் நான் பேசுகின்ற போது காட்சியாக நான் கண்டவற்றை காணுபவற்றை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை என்பது கடினமான பரீட்சை, உளவயதுக்கு அப்பாற்பட்ட பரீட்சை, மன அழுத்தத்தை உண்டு பண்ணுகின்ற பரீட்சை என்று பல வகையான கருத்துக்கள் நிலவுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இரு மொழிகளில் அந்த பரீட்சை நடைபெறுகின்றது. அதாவது தமிழ் மொழி, சிங்கள மொழி. அதிலும் சிங்கள மொழி மாணவர்களிடையே தான் போட்டியும் அதிகமாக இருக்கின்றது. அவர்களிடம்தான் மன அழுத்தமும் அதிகம் என்ற விசனமான கருத்துக்களும் அதிகம் இருக்கின்றது. தமிழ் மொழி மாணவர்களும் முயற்சி செய்கிறார்கள், போட்டி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இதை பற்றிய அதாவது மனச்சுமை, மன அழுத்தம் என்ற கருத்து மிக குறைவாகத்தான் இருக்கின்றது என்பது என்னுடைய கருத்து. அப்போ இந்த பரீட்சையில் நீண்ட காலமாக கற்பித்த அனுபவமும் மாணவர்களை வழிநடத்திய அனுபவமும் ஒருங்கே அமைந்து பெற்றோர்களுக்கு சில ஆலோசனை கூறுவதற்காக நான் சில விடயங்களை இவ்வாறு பதிவேற்றம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதிவேற்றம் செய்வேன். இன்றைய வெள்ளிக்கிழமை இதை பதிவேற்றம் செய்கிறேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வது கடினமான காரியம் அல்ல என்னுடைய கருத்து. அதாவது தொடர்ந்து முயற்சி செய்கின்ற பட்சத்தில் இந்த பரீட்சையை வெற்றி கொள்வது அவ்வளவு கடினமாக இருக்காது என்பது என்னுடைய அனுபவ கருத்து. அப்போ அதனை வெற்றி கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தொடர்ச்சியான முயற்சி தேவை. ஏனென்றால் இது ஒரு வாகனம் ஆரம்பிக்கிறதுக்கு தள்ளி ஸ்டார்ட் பண்ணி விடுற மாதிரி 10 வயது பிள்ளைக்கு இனி நீ கற்க வேண்டிய பருவம் வந்துவிட்டது என்பதை உணர்த்துகின்ற ஒரு வகுப்பாக கருத வேண்டும். அதனால தான் நான் இப்போ வகுப்புகளை தினசரி காலை 5:30க்கு ஆரம்பிக்கிறேன். ஏன் காலையிலே ஆரம்பிக்கணும்னா அந்த பிள்ளைக்கு எழுந்திருக்கிற பழக்கத்தை முதல் உருவாக்க வேண்டும். இந்த ஒரு வகுப்புக்காக பிள்ளை எழுந்தோடனே பிறகு நித்திர கொள்ள போகிறதில்லை. அது காரியங்களை எல்லாம் செய்து போட்டு சில வேளை மாலையில் பாடசாலையில் வந்து அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் தூங்கலாம், அது தவறில்லை. ஏனென்றால் அது தூங்கி எழுகின்ற போது உடற்கலை நீங்கி மீண்டும் மீண்ட உற்சாகத்தோடு ஒரு நாளில் இரு தடவை காரியங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த பிள்ளைகளை வழிநடத்துவதிலே பெற்றோருக்கு நான் கூறும் மிக முக்கியமான ஆலோசனை, திணிக்காதீங்கோ, அன்பாக கற்பியுங்கோ, அவர்கள் விரும்புகிற மாதிரி கற்பியுங்கோ. அதற்கு திணிக்காதீங்கள் என்றது கற்பிக்கிறது மட்டுமல்ல, ஏசுவதை நிறுத்துங்கோ. திட்டுவது, ஏசுவது, குறை சொல்வது, ஒருவரோடு இன்னொருவரை ஒப்பிட்டு கதைப்பது, அதான் மிக பாரதூரமான பாதகம். அதாவது அவன் நல்லா படிக்கிறான், நீ படிக்க இல்லை என்று சொன்னோடனே அந்த பிள்ளைக்கு அது இது இளம்பிள்ளை விஷயம். இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விடயமும் பிள்ளை இந்த மனத்தில் பதியுது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. ஏனென்றால் தாயைப்போல பிள்ளை என்று சொல்வார்கள். தாய் தந்தை இந்த பழக்க வழக்கம்தான் பிள்ளையிலே படிமுறையாகுது. ஆன முறையில் பிள்ளைகளை சிரமப்படுத்தாமல், திணிக்காமல், ஏசாமல் அன்போடு வழி நடத்துங்கோ. நீங்கள் இதுக்காக கொஞ்சம் சிரமப்படுங்கோ, நிச்சயமாக நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். நான் இப்பொழுது தினசரி காலையில் வகுப்பு வைப்பதோடு பிறகு யூடியூப் வகுப்புக்காக பல காணொளிகள் பதிவேற்றம் செய்வேன். அதாவது என்னுடைய கருத்து என்னென்று சொன்னால், இந்த பிள்ளைகளில் வினாத்தாள் ஒன்று செய்வது கடினப்போக்காக இருந்தாலும் வினாத்தாளுக்கு பயிற்சி அளித்து அவர்களை பரீட்சைக்கு அனுப்பிய பின்பும் இந்த எழுத்து பயிற்சி, வாக்கிய பயிற்சி, சொற்பயிற்சி, அதாவது சொற்களை வாசித்து விளங்குகிற பயிற்சி, அந்த சொற்களை எழுதுகிற பயிற்சியிலே அவர்கள் போதிய திறமை இல்லாத போது அங்கே எழுத்து பிள்ளைகளை விட்டு திறமையுள்ள பிள்ளையும் மலங்களி, அதாவது திறமையற்றவர்களாக கருதப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்காக நான் நிறைய என்னுடைய பயிற்சி, கட்டுரை பயிற்சியில் இருந்து கட்டுரையாக்கங்களையும், இனி அரச பரீட்சையிலே இருந்து பல அரச பரீட்சை விடயங்களையும் அதில் பதிவேற்றம் செய்து வர்றேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்து அந்த பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி நீங்கள் அவர்களை வழிநடத்தினால் அதால் சிறந்த பலன் எதிர்காலத்தில் நீங்கள் சந்திக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்று. இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளில் இன்னும் நிறைய விடயங்களை உங்களுக்கு தர விரும்புகிறேன். நன்றி.